வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது பிபிஎஃப்எம் நுண்ணுயிர் உர பயன்பாடு. P P F M pink pigmented facultative methylotrophs, இதை மெத்திலோபாக்டீரியா என்றும் அழைக்கலாம். இது ஒரு காற்றுவாழ் உயிரி ஆகும். இயல்பாகவே மெத்திலோபாக்டீரியா இலைகளின் மேல்புறத்தில் காணப்படும். உலக அளவில் பல்வேறு பகுதிகளில் நீர் பற்றாக்குறையினால் பயிர்கள் வறட்சியால் பாதிக்கப்படுகின்றன. இந்தியாவில் சராசரியாக அறுபத்தி ரெண்டு சதவீத விளைநிலங்கள் பருவமழையையே சார்ந்து இருக்கின்றது. பருவமழை பொய்த்தல் அல்லது முன்பே பருவமழை விடைபெற்றல் போன்ற பல்வேறு பருவ காரணிகளால் பயிர்கள் வறட்சியை எதிர்கொள்கின்றது. அவ்வாறு எதிர்கொள்ளும் பயிரினை காக்க இந்த திரவ நுண்ணுயிர் உரமானது உருவாக்கப்பட்டுள்ளது. இது நெற்பயிர் உள்ளிட்ட பல பயிர்களை வறட்சியிலிருந்து காப்பாற்ற மிகவும் உதவுகிறது. பிபிஎஃப்எம் பயிர்காக்கும் பாக்டீரியாவின் செயல்பாடுகள் பற்றி பார்ப்போம். பிபிஎஃப்எம் என்பது இலைகளின் மேல்புறத்திலும் வேர்மண்டலத்திலும் காற்று, தண்ணீர், மண், கல் போன்ற இடங்களிலும் காற்றுப்போகாத இடங்களைத் தவிர அனைத்து இடங்களிலும் காணப்படும் நன்மை செய்யும் பாக்டீரியாவாகும். இலைகளில் வேதியியல் மூலக்கூறுகள் மூலம் உருவாகும் பல கரிமப் பொருட்களில் மெத்தனால் மிக முக்கியமானதாகும். இந்த மெத்தனால் இலைகளில் பெக்டின் எனப்படும் கரிமப் பொருள் சிதைவடையும் போது உருவாகிறது. மெத்திலோ பாக்டீரியா இலைகளில் இருப்பதால் இலைத்துளை மூலம் வெளியாகும் இந்த மெத்தனாலை உணவாக உட்கொண்டு வாழ்கிறது. இலைத்துளை திறப்பது மற்றும் மூடுவதில் மெத்திலோ பாக்டீரியாவின் தாக்கம் ஏற்படுவதால் பயிரில் உள்ள நீர் வெளியாவது குறைகிறது. பிபிஎஃப்எம் பாக்டீரியா வளர்ச்சி ஊக்கிகளான ஆக்சின், சைட்டோகைனினை பயிருக்கு அளிக்கிறது. இதனை அனைத்து வகையான பயிர்களுக்கும் தெளிக்கலாம். பிபிஎஃப்எம் எப்படி பயிர்களுக்கு உபயோகிக்கலாம் என்பதை பார்ப்போம். விதை நேர்த்தி. பரிந்துரைக்கப்பட்ட அளவான விதையினை திரவ நுண்ணுயிரியில் ஒரு சதவீதம், அதாவது ஒரு லிட்டருக்கு பத்து மில்லி என்ற அளவில் கலந்து ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்கு வைத்திருந்து பின்பு நிழலில் உலர்த்தி விதைக்கலாம். இலைகளில் தெளிக்கும் போது பயிர்களின் முக்கியமான வளர்ச்சி காலங்களில் பிபிஎஃப்எம் ஒன்று முதல் இரண்டு சதவ திரவ நுண்ணுயிரை, அதாவது பத்து லிட்டர் நீரில் நூறு முதல் இருநூறு மில்லி என்ற அளவில் ஒரு ஏக்கருக்கு கலந்து தெளிக்க வேண்டும். காலை அல்லது மாலை நேரத்தில் இலைகள் நன்கு நனையும்படி தெளிக்க வேண்டும். இதனால் பதினைந்து முதல் இருபது நாட்களுக்கு வறட்சியை தாங்கி பயிர் பசுமையாக இருக்கும். மீண்டும் மழை வரும்பொழுது தழைக்கும். இதனை முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதனை தெளிக்கும் போது பூச்சிக்கொல்லி அல்லது பூஞ்சான கொல்லிகளுடன் கலந்து தெளிக்கக்கூடாது.
பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பதற்கு ஏழு முதல் பத்து நாட்களுக்கு முன்பு அல்லது பூச்சிக்கொல்லி தெளித்த பின்பு ஏழு முதல் பத்து நாட்களுக்கு பின்பு இந்த நுண்ணுயிர் திரவத்தை தெளிக்க வேண்டும். பிபிஎஃப்எம் தெளிப்பதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என பார்ப்போம். விதை முளைப்பு திறன் மற்றும் நாற்று வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது. பச்சையம் உற்பத்தி மற்றும் இலைப்பரப்பினை அதிகரிக்கிறது. வறட்சியினை தாங்கும் திறனை பயிருக்கு வழங்குகிறது. பழங்கள், காய்கள், விதைகளின் நிறம், தரம் மற்றும் எடையை மேம்படுத்துகிறது. பூக்கும் காலம் மற்றும் அறுவடை காலத்தை குறைக்கிறது. மகசூலை பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. நன்றி.